நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய தேர்விற்கு பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்களுக்கு மகிழ்ச்சிகரமான செய்தி. டிஆர்பியினுடைய 2024ஆம் ஆண்டிற்கான annual plan, tentative annual plan ஆனது வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, TRB வெளியிட்டிருக்கிறாங்க. அதனை குறித்த ஒரு முழுமையான தகவலை தான் இந்த வீடியோல நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்ததான், பொங்கல் விடுமுறைக்கு முன்பாக TRB தன்னுடைய ஆனுவல் பிளானை வெளியிடுவாங்க சொல்லி தகவல் நம்ம கொடுத்திருந்தோம். ஸோ அதன் அடிப்படையிலும் சரி, அதே மாதிரி டிஆர்பியினுடைய முதல் தேர்வுன்னு சொல்லும்போது இடைநிலை ஆசிரியருக்கான நியமன தேர்வு, செகண்ட் கிரேட் டீச்சர்ஸோட அப்பாயின்மெண்ட் எக்ஸாம்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய ஆனுவல் பிளான்ல தெளிவா கொடுத்திருக்கிறாங்க. ஸோ அதை குறித்த தகவலை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல கொடுத்திருக்கக்கூடிய பிளஸ் நியூஸ் பாத்தீங்கன்னா, ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் 2024ஆம் ஆண்டிற்கான உத்தேச கால அட்டவணை டென்டேட்டிவ் ஆனுவல் பிளான் இன்று 10/1/2024 ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது என்று சொல்லி ஒரு பிரஸ் நியூஸ் கொடுத்திருக்காங்க. அதுக்கடுத்து அந்த பிளானை நம்ம பார்க்கிறோம். பிளானை பார்க்கும்போது முதல் தேர்வு second grade teachers appointment exam SGT paper 1 உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி மாதம் இதற்கான நோட்டிபிகேஷன் இருக்கும். காலி பணியிடங்களினுடைய எண்ணிக்கை 1766 காலி பணியிடங்கள். எக்ஸாம் டேட் பாத்தீங்கன்னா ஏப்ரல் 2024 சொல்லி கொடுத்திருக்காங்க. இரண்டாவது தேர்வு assistant professor in government and arts science காலேஜுக்கு, சரிங்களா? சோ இது 4000 காலி பணியிடம். இதனுடைய நோட்டிபிகேஷன் சொல்லும்போது பிப்ரவரி மாதம் 2024 பிப்ரவரியில காலி பணியிடங்கள் சொல்லி 4000 காலி பணியிடம். ஜூன்ல வந்து பாத்தீங்கன்னா இதற்கான தேர்வுங்கிறது ஒரு பிளானா கொடுத்திருக்காங்க. மூன்றாவதாக வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் ஆசிரியர் தகுதி தேர்வு பேப்பர் 1 பேப்பர் 2 ஏப்ரல் மாசம் வந்து பாத்தீங்கன்னா இதனுடைய நோட்டிபிகேஷன் இருக்கும். ஜூலைல எக்ஸாம் சொல்லி என்ன செஞ்சிருக்காங்க ஆசிரியர் தகுதி தேர்விற்கு. சோ நான்காவதாக நாம் எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடியது ஏற்கனவே சொல்லியிருந்தோம், சரிங்களா? சோ PGTRB exam இருக்கும்ட்டு இந்த post graduate assistant PGTRB exam May மந்த்ல உங்களுக்கு நோட்டிபிகேஷன், எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா SCERT சொல்லி வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 7 தேர்வுகளுக்கான கால அட்டவணையானது உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய இணையதளத்துல வந்து என்ன செஞ்சிருக்காங்க, இந்த பிளான் கொடுத்திருக்கிறாங்க. ஸோ அந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. நம்மளுக்கான பிளான் எது, நம்மளுக்கான தேர்வு எதுங்கிறத நீங்க இப்பயே ஒரு பிளான் போட்டு அதற்கு தகுந்தாற் போல உங்களை தயார் செய்யுங்க. 2024 நம்ம எதிர்பார்க்கக்கூடிய தேர்வுகள்ங்கிறது மேக்சிமம் எல்லாமே இதுல கொடுத்திருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ மேலும் இதுல ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல நமது குழுவை தொடர்பு கொள்ளலாம். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.